الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. قال أقررتم وأخذتم على ذلكم إصري؟ قالوا أقررنا. قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: إني عند الله في أم الكتاب لخاتم النبيين وإن آدم لمنجدل في طينته. وقال أيضا: وأنا دعوة أبي إبراهيم وبشارة عيسى قومه ورؤيا أمي التي رأت أنه خرج منها نور أضاءت له قصور الشام. وقال أيضا: أنا ابن الذبيحتين، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம எல்லாத்துக்குமே இது என்ன மாதம், இந்த மாதத்தினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். இந்த மாதத்திற்கென்று குறிப்பான எந்த அமல்களும் காட்டப்படவில்லை. ஷரியத்துல ரபீஉல் அவ்வலுடைய மாதத்திற்கென்று குறிப்பான எந்த அமலும் காட்டப்படவில்லை என்றாலும் கூட இந்த மாதம் முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு மாதம், முஸ்லிம் உம்மத்திற்கு மிகவும் சந்தோஷமான ஒரு மாதம். காரணம் என்ன தெரியுமா? இன்றைக்கு நாம் நம்மை இந்த உலகத்திலே முஸ்லீம்களாக அறிமுகப்படுத்துவதற்கு, முஸ்லீம் என்று சொல்லி நாம் மகிழ்ச்சி கொள்வதற்கு உண்டான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் தான் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவனுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் அவனுடைய வாழ்க்கை முழுக்க நபிகளாரோடு தொடர்புடையதுதான். அதனால்தான் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றுதல் அப்படிங்கிற இந்த தலைப்புக்கு கீழே ஒரு முஸ்லீமுடைய காலை முதல் ஒரு முஸ்லீமுடைய இர-, இரவு வரை, ஒரு முஸ்லீமுடைய பிறப்பு முதல் ஒரு முஸ்லீமுடைய இறப்பு வரைக்கும் நபி அவர்கள் எதை காட்டி தந்தார்களோ, என்ன சொல்லி தந்தார்களோ, எதை ஏவினார்களோ, எதை தடுத்தார்களோ அது நிரம்பியதாகத்தான் இருக்கும்.
தனியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதற்கென்று தனி மாதம் நமக்கு தேவையில்லை. என்றாலும் கூட நபி அவர்கள் பிறந்த மாதம் என்பதால் நபி அவர்களை பற்றி உண்டான சில அதிகப்படியான விஷயங்களை நாம் இந்த ஜும்ஆவிலே நினைவு கூறுகிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பல சமயங்களில் பலவாறு இந்த உம்மத்துக்கு அறிமுகப்படுத்தினார்கள். ஆனா இன்னி இன்தல்லாஹி ஃபீ உம்மில் கிதாப், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? லௌஹுல் மஹ்ஃபூதிலேயே நான் பதியப்பட்டவன். லஹாத்தமுன் நபியீன், என்ன தெரியுமா பதியப்பட்டவன்? லஹாத்தமுன் நபியீன், நபிமார்கள் அனைவரிலும் ஆக கடைசியாக வருவேன் என்பது ஏற்கனவே நான் பதியப்பட்டிருக்கிறேன். சரி, உலகத்துல நான் நபிமார்களில் கடைசியாக வருவேன் அப்படிங்கிறதுக்காக எனக்கு நபி பட்டம் கடைசியில் தரப்பட்டதா? இல்லை இல்லை. நபி அவங்க பல்வேறு சந்தர்ப்பங்களில் இதை தெளிவுபடுத்தினார்கள். இன்னும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படவில்லை. ஆதம் அவர்கள் வெறும் அந்த மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பொம்மையாக கீழே படுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு இன்னும் உயிர் ஊதப்படவில்லை. நபி அவங்க சொன்னாங்க, வ இன்ன ஆதம, ஆதம் என்ன செய்யப்படலை, இன்னும் படைக்கப்படவில்லை. பைன ஜஸதி வர் ரூஹ், இன்னும் அவருக்கு உயிர் ஊதப்படல. அவருடைய உயிர் ஒரு பக்கம் இருக்கு, அவருடைய உடல் ஒரு பக்கம் இருக்கு. இந்த நேரத்திலேயே நான் நபியாக ஆக்கப்பட்டு விட்டேன், நான் நபியாக ஆக்கப்பட்டு விட்டேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய நபி அவர்களுடைய நபி பட்டம் இந்த உலகத்தில் அவர்களுக்கு தரப்பட்டது நாற்பதாவது வயதில். ஆனால் நபி அவர்கள் நபியாக உருவாக்கப்பட்டது எப்போ? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக, படைக்கப்படுவதற்கு முன்பாக. அப்படி பார்த்தா இந்த உலகத்துல மனித சமுதாயம் தோன்றுவதற்கு முன்பாகவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நபியாக ஆக்கிட்டார். அதற்கடுத்து நபி அவங்க சொன்னாங்க, அன தஅவத்து அபி இப்ராஹிம், என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆவின் பரக்கத்து தான் நான். வ பஷாரத்து ஈசா கௌமஹு, என்னுடைய சகோதரர் ஈசா தன்னுடைய கூட்டத்தாருக்கு சுப செய்தியாக சொல்லிட்டு போனாரே, அந்த சுப செய்தி தான் நான். வருயா உம்மி, நான் என்னுடைய தாயின் கனவாக வந்திருக்கிறேன். அதாவது இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, நபி அவர்கள் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாகவே நபியை பற்றி உண்டான பேச்சு, நபியை பற்றி உண்டான எல்லா விஷயங்களும் ஏற்கனவே எல்லா சமுதாயத்திற்கும் சொல்லப்பட்டுருச்சு.
இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு ஆயத்துல சொல்லுவான், வயித் அகதல்லாஹு மீசாகன் நபியீன லமா ஆதைதுக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மத்தின். எல்லா நபிமார்களிடத்திலும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சானா ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம், ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம். என்ன தெரியுமா அக்ரிமெண்ட்? உங்களிடத்துல என்ன செஞ்சிருக்கேன், என்னுடைய வேதத்தை கொடுத்திருக்கிறேன், உங்களுக்கு சில இஸ்லாமிய அந்த வாழ்வியல் நெறிமுறைகளை கொடுத்திருக்கிறேன், உங்களுக்கு ஷரியத்தை கொடுத்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் நீங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டு நீங்க என்ன செய்வீங்க, உங்களுடைய சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பீர்கள். உங்களுடைய சமுதாயத்துல நீங்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பீங்க. அதற்கு பிறகு நீங்கள் வாழும் அதே காலத்தில் சும்ம ஜாஅக்கும் ரசூலுன் முஸத்திகுல் லிமா மஅக்கும், அதற்கடுத்து உங்களிடத்துல ஒரு ரசூலாக ஒருத்தர் வருவார். உங்களிடத்துல ரசூல் என்று ஒருத்தர் வருவார். நீங்கள் எதெல்லாம் வைத்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் சரியானது என்று அவர் உண்மைப்படுத்துவார். அப்படி உங்களுடைய காலத்தில் அந்த ரசூல் வந்தார். அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், இந்த நபி கடைசியாக வருவாருங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சது தானே. நபிமார்களுடைய முத்திரையாக ஆக கடைசியில தான் வருவாருங்கிறது எல்லாம் அல்லாஹ்வுடைய இல்முல இல்லாம போச்சு. அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய நாட்டமும் வருதுதான் இந்த உலகத்தின் ஆக கடைசி நபியாக என்னுடைய முஹம்மதை அனுப்புவேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனாலும் கூட அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், எல்லா நபிமார்களிடத்துல என்ன செய்யறான்னா இதை சொல்லி சொல்லி அவர்களிடத்துல ஒரு அக்ரிமெண்ட், ஒரு உடன்படிக்கை செய்யறான். நீங்கள் வாழும் காலத்தில் என்னுடைய இந்த ரசூல் வந்து விட்டார் அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஷரியத்துடைய அந்த வரையறை அதோட ஸ்டாப் ஆயிரும். லதுமினுன்ன பிஹி வ லதன்சுருன்னஹு. நீங்க அதுக்கடுத்து என்ன தெரியுமா செய்யணும், நீங்கள் அதற்கப்புறம் நீங்க நபி கிடையாது, உங்களுடைய நபி பட்டம்ங்கிறது இதற்கு மேல செல்லுபடி ஆகாது, எக்ஸ்பிரி ஆயிரும். நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டியது யாரை தெரியுமா, நீங்கள் நபியாக இன்னொருத்தர் அங்கீகரிக்கணும். நீங்க நபியாக இன்னொருத்தர் அங்கீகரிக்கணும். இது எந்த காலத்திலும் நடக்கல. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுக்கு சொன்னா, நீங்கள் நபி என்று மக்களிடத்துல ஷரியத்தை போதி போதிச்சு கொண்டிருக்கிறீங்க, என்னை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. இந்த நேரத்துல ஒரு ரசூல் வர்றாரு, உங்களுடைய வார்த்தைகளை உண்மைப்படுத்துகிறார், அவர் அல்லாஹ்வுடைய நபி என்று சொன்னால் அந்த ரசூல் வந்த பிறகு நான் உங்களுக்கு சொல்லுவேன், இனிமேல் உங்களுடைய நபித்துவம் இங்கு செல்லுபடியாகாது. லதுமினுன்ன பிஹி, நீங்களே அவருடைய பிரஜையாக மாறிவிடுவீர்கள், நீங்களே அவருடைய உம்மத்தியாக மாறிவிடுவீர்கள். லதுமினுன்ன பிஹி வ லதன்சுருன்ன, அவரை கொண்டு ஈமான் கொள்ளணும், அவருக்கு நீங்க உதவி செய்யணும். அல்லாஹ் தஆலா அதற்கடுத்து கேட்டான் அந்த நபிமார்கள் பார்த்து, கால அக்ரர்தும் வ அகல்தும் அலா தாலிக்கும் இஸ்ரி, என்ன இது இந்த விஷயத்துல நீங்க இந்த உடன்படிக்கையை ஏத்துக்கிட்டு சைன் பண்றீங்களா, ஒத்துக்கொள்றீங்களா அப்படின்னு. காலு அக்ரர்னா, நபிமார் எல்லாம் சொன்னாங்க, யா அல்லாஹ் உன்னுடைய நபின்னு ஒருத்தர் வந்த பிறகு அவருக்கு நீ இவ்வளோ சிறப்புகளை வச்சிருக்கிற அப்படின்னு சொன்னா நாங்கள் எப்படி அதை அங்கீகரிக்காமல் இருக்க முடியும்? அந்த அக்ரிமெண்ட்டை நாங்கள் சைன் பண்ணிடுவோம், அந்த உடன்படிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். கால் அல்லாஹ் சொன்னா ஃபஷ்ஹது, உங்களுக்கு நீங்களே சாட்சியா இருந்துக்கோங்க. வ அன மஅக்கும் மினஷ் ஷாஹிதீன், நானும் ஒரு சாட்சியாளர். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் இந்த உலகத்துல எந்த நபியும் உயிரோடு இருந்த நேரத்துல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவில்லை. இப்போ கியாமத்துக்கு சமீபத்துல ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உம்மத்தினுடைய ஒரே ஒரு நபராக இறங்கி வருவார்கள். வானத்திலிருந்து அவர்கள் இறங்கி வருவார்கள். அப்போ அவங்க யாருங்க? அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபி அல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தின் ஒரு நபராக வருவார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சிட்டான்னு சொன்னா, நபியை பற்றி உண்டான பேச்சையும் நபியை பற்றி உண்டான விவாதத்தையும் என்ன செஞ்சான், முழு உலகத்துல அதற்கு முன்பாகவே ஏற்படுத்தி விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்களா, தஅவத்து அபி இப்ராஹிம், என்னுடைய தந்தை இப்ராஹிமுடைய துஆ தான் நான். எப்ப என்ன துஆ செஞ்சாங்க அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து செஞ்ச ஒரு மிகப்பெரிய வேலை என்னங்க? என்ன செஞ்சாங்க? காபாவை கட்டுனாங்க. காபா கட்டுனாங்களா இல்லையா? காபாவை கட்டுனாங்க. காபாவை கட்டிய பிறகு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு துஆவை செய்றாங்க. என்ன துஆ? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், உன்னுடைய கட்டளையின் பேர்ல என்ன செஞ்சிட்டேன், இந்த காபாவை கட்டிக்கிட்டேன். நான் செய்த இந்த செயலை நீ அங்கீகரித்துக் கொள். நீ சொல்லிதான் செஞ்சிருக்க, ஆனாலும் கூட இது உன்னிடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அங்கீகாரம் அப்படிங்கிறது இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியம். உலகத்துல யாரும் எதையும் செஞ்சிடலாம், ஆனா அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பிராண்டு யார் வேணாலும் உருவாக்கிடலாம், ஆனா அந்த பிராண்டுக்கு உண்டான அங்கீகாரம் அப்படிங்கிறது இருக்கே, அதுதான் என்ன செய்யப்படும் சொன்னா அதனுடைய வேல்யூவை கூட்டும். காபாவை கட்டிட்டாங்க, இதற்கு முன்பாக வாழ்ந்த சில நபிமார்களும் கட்டி இருக்கிறார்கள். ஹரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டியதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட அதற்குண்டான சரியான ஒரு வேல்யூ எங்க தரப்படுதுன்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தரப்படும்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவங்க துவா செய்யறாங்க. ஹஜ்ஜுடைய கிரியைகள் யாரெல்லாம் எப்படி செய்யணும் அதை எனக்கு கற்றுக் கொடுத்துரு அப்படின்னு துவா செஞ்சுட்டு அதற்கடுத்து சொல்றாங்க, யா அல்லாஹ் என்னுடைய சந்ததியில் நீ அந்த நபியை அனுப்பிடு. ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும், என்னுடைய சந்ததியில நீ அந்த நபியை அனுப்பணும். யத்லு அலைஹிம் ஆயாத்தி, அவர் என்ன தெரியுமா செய்வாரு? உன்னுடைய வசனங்களை அந்த மக்களுக்கு எடுத்து சொல்லுவார். வயஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, வேதத்தையும் வாழ்க்கை நெறிமுறைகளையும் நுட்பங்களையும் ஞானங்களையும் அவர் கற்றுத் தருவார். வயுஸக்கீஹிம், அது மட்டும் இல்ல அவர்களை பரிசுத்தப்படுத்துவார். இது யாருக்காக அவங்க செஞ்ச துவா? ஹரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவா. அதற்கடுத்து ஹரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் வாழக்கூடிய அந்த காலத்தினுடைய மக்களுக்கு என்ன செய்றாங்க? இதே விஷயத்தை சொல்லிட்டு போறாங்க. வைத கால ஈசா இப்னு மர்யம் யா பனி இஸ்ராயீல், ஓ ஈசா இப்னு மர்யம் அவங்க சொல்றாங்க, இஸ்ராயீல் சந்ததியினர்களே, பனு இஸ்ராயீல்களே, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் முஸத்திஹன் லிமா பைன யதைய மினத் தௌராத். ஏற்கனவே என்ன செஞ்சாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்துட்டு போயிட்டாங்க. சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த தௌராத்தை கொண்டு வந்தாரோ அதை நான் உண்மைப்படுத்துகிறேன். அதை உண்மைங்கிறதை என்ன செய்யறேன்? நானும் அதை உண்மைப்படுத்துகிறேன். இப்ப நான் உங்களுக்கு ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கிறேன், இப்ப என்னை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறதோடு முடிக்காம, வமுபஷ்ஷிரம் பிரசூலின் யஅதி மின் பஅதிஹி இஸ்முஹு அஹ்மத் சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு பின்னால ஒரு ரசூல் ஒருத்தர் வர இருக்கிறார், அவரை பத்தி நான் இப்பவே பேசிட்டு போயிருக்கேன், அவரை பத்தி நான் இப்பவே உங்களுக்கு சுப செய்தி சொல்லிடுறேன், அவருடைய பேரையும் சேர்த்து சொல்றேன், இஸ்முஹு அஹ்மத். அவருடைய பேர் என்ன தெரியுமா? அஹ்மத். ஹரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாங்க. இதைத்தான் நபி அவங்க சொன்னாங்க, என்னுடைய சகோதரர் தன்னுடைய கூட்டத்துக்கு செய்த சுப செய்தி தான் நான். நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே ஹரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவில் பேசப்பட்டு விட்டார்கள். ஹரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரசங்கத்தில் பேசப்பட்டு விட்டார்கள். நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக தௌராத் இன்ஜீலுடைய வேதங்களில் நபி அவர்களை பற்றி பேசப்பட்டு விட்டது. தௌராத் இன்ஜீலுடைய வேதத்துல நபி அவர்கள் எப்படி பேசப்பட்டாங்க அப்படிங்கிறத எவ்வளோ அழகா நம்ம சொல்லலாம். நபி அவர்களுடைய அங்க அடையாளங்களையும் நபி அவர்களுடைய உடல் அமைப்பையும் அல்லாஹு தஆலா தௌராத்திலும் இன்ஜீலிலும் சொன்னதை வச்சு ஒரு படமே வரைஞ்சிட்டாங்க. அந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஒரு படத்தையே வரைஞ்சு வச்சிருக்கிறாங்க. பின்னால் சஹாபாக்கள் ஒரு சமயத்துல என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நாட்டை வெற்றி கொள்வதற்காக போன நேரத்துல அந்த இடத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு ரூமுக்குள்ள ஒரு கிறிஸ்துவர் என்ன செய்யறாரு, கூட்டிட்டு போய் அந்த நாட்டினுடைய அரசர் என்பதாக நினைக்கிறேன், அவர் கூட்டிட்டு போய் என்ன செய்யறாருன்னா ஒரு சிறையை விலக்கி அங்கிருந்த ஒரு போட்டோவை காட்டி கேட்டார், இவர் யாருன்னு தெரியுமா?
அந்த சஹாபி சொன்னாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் நேர்ல பார்த்ததை போல இருந்தேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படின்னு எனக்கு முன்னால நிற்பதை போல நான் பார்த்தேன். இதுவரைக்கும் இந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நபி அவங்கள பார்க்கல. ஆனால் எப்படிங்க வரைஞ்சிருக்கிறாங்க? அந்த பார்த்த மனிதர், அந்த சஹாபி சொல்றார், நபி அவங்க முன்னாடி நிக்கிற மாதிரியே தான் இருக்கு, அவ்வளவு அழகா வரைந்து வைத்திருக்கிறார்கள். எப்படிங்க வரைஞ்சாங்க? தௌராத்திலும் இஞ்சிலும் அல்லாஹ் தஆலா சொன்ன அடையாளங்களை வைத்து வரைந்திருக்கிறார். அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல இந்த யூதர்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா, கிறிஸ்தவர்கள் குறிப்பாக யூதர்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்க மறுக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா யூதர்கள் நபியவர்களுடைய பிறப்பு இஸ்மாயில் சந்ததியினருக்கு போயிருச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு மகன்கள் பிரபல்யமானவர்கள். ஒண்ணு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இன்னொருத்தவங்க யாருங்க? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகளை தொட்டு எடுத்துட்டோம்னு சொன்னா லைனா நபிமார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இஸ்ஹாக், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இப்படி என்ன ஆகும்னு சொன்னா அந்த தொடர் முழுக்க மூசா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் வழிநெடுக நபிமார்கள். இப்ப என்ன அப்படின்னு சொன்னா இந்த யூதர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மமதை, ஒரு பெருமை. நாங்கெல்லாம் யாரு தெரியுமா? எங்க வம்சமே நபிமார்களுடைய வம்சம். இந்த வம்சம் பரம்பரையை வச்சு என்ன செய்யறது, நாங்க பெரிய ஆளுன்னு காமிச்சிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்கனவே முடிவு செஞ்சு வச்சிருந்தா யார் இந்த நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்துல வரமாட்டாங்க, ஒரே நபியான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்துல வரப்போறாங்க. மக்காவுல ஒரு நாள் ஒரு யூதன் என்ன செய்யறான்னு சொன்னா குறைஷிகளோடு உட்கார்ந்து இருக்கு குறைஷிகளோடு உட்கார்ந்து இருக்கிறான். உட்கார்ந்து இருந்த அந்த நேரத்துல உட்கார்ந்திருந்த அந்த நேரத்துல திடீர்னு ஏதோ ஒரு சில மாற்றங்களை வானத்துல அவன் பார்க்கிறான். வானத்தில் ஏற்பட்ட சில மாற்றங்களை பார்க்கிறான். பார்த்துட்டு என்ன செய்யறான்னு சொன்னா, உங்க ஊர்ல இங்க குறைஷியர்களை எங்காவது ஆண் குழந்தை இன்னைக்கு பிறந்திருக்கான்னு பாருங்க, ஆண் குழந்தை பிறந்திருக்கா அப்படின்னு போய் பாருங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அப்படின்னா ஒண்ணும் பிறந்த மாதிரி தெரியலையே, நல்லா தேடி பாருங்க, இன்று இரவு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, அதுதான் இந்த உம்மத்தினுடைய கடைசி நபி. இப்ப என்ன செய்யறாங்க? தேடி போறாங்க. தேடி பார்க்கறாங்க. கடைசியா கடைசியாக என்னங்க கிடைக்குது? அப்துல் முத்தலிபுடைய அந்த வீட்டுல அப்துல்லாவுடைய மனைவி ஹஜ்ரத் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொன்னா ஒரு குழந்தை பிறக்குது. சொன்னாங்க, ஆம், குறைஷி குலத்துல அப்துல் முத்தலிபுடைய குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. என்ன செய்யறான்? வேக வேகமா அந்த யூதன் வர்றான். வந்து அந்த குழந்தையை பார்க்கிறான். குழந்தையை அப்படியே திருப்பி பார்க்கிறான். பின்னாடி முதுகுல ஒரு முத்திரை இருக்கு, அதுதான் நபி அவர்களுடைய நுபுவத்துடைய முத்திரை. அல்லாஹ் தஆலா ஒரு சீல் வச்சு அனுப்பி இருக்கிறான், இவர் தான் நபி.
நபிங்கிறதுக்கு உண்டான அந்த சீலை வச்சு அக்மார் சீல் அப்படின்னு நம்ம சொல்றோமே, அது மாதிரி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கா, ஹாத்தமுன் நபியீன், இறுதி நபிங்கிற அந்த சீலை வச்சுதான் அனுப்பி இருக்கிறான். அந்த ஹதீஸுடைய கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கு. அந்த சீல் எவ்வளவு பெருசா இருக்கும், ஒரு புறாவினுடைய முட்டை சைஸுக்கு இருக்கும் என்பதாக சொல்லப்படுது. அதை பார்த்தோன்னே என்ன செய்யறான்னா அவன் மயக்கம் கொண்டு அப்படியே கீழே விழுகிறான். கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெளிஞ்சு எந்திரிக்கிறா. எந்திரிச்சு சொன்னானா, யூதர்களே உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், பனு இஸ்ராயல் சந்ததியினர்களே நாசம் உண்டாகட்டும், உங்களிடத்திலிருந்து நுபுவத் பறிக்கப்பட்டு இஸ்மாயிலுடைய குடும்பத்துக்கு போயிடுச்சு. அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். நீங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அங்க அங்கமாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா ஒருத்தரும் முஸ்லீமாக. இன்னைக்கு உலகத்துல முஸ்லீம்களை அழிப்பதற்குண்டான ஒரு பெரிய வேலை யாருங்க செஞ்சுட்டு இருக்கிறான்? யாருங்க? யூதன் தானே. கிறிஸ்துவர்கள் கூட என்ன செய்யறாங்க, நம்மளோட அவங்க போது சேர்ந்திருப்பாங்க, அவங்க லாபம் கிடைக்கும் இந்த பக்கம் போயிடுறாங்க, அது ஒரு விஷயம். ஆனால் திட்டங்களை தீட்டி முஸ்லீம்களை கருவறுக்கணும் அப்படிங்கிற இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறது யாருங்க? இஸ்ரேல். அவன் யாருங்க? ஒரு யூதன். யூத நாடுதான் அது. அவங்க என்ன செய்யறாங்க, முஸ்லீம்களை எப்படியாவது அழிக்கணும் அப்படிங்கிற அந்த கங்கணத்தோடு திரியிறாங்க. இவங்க முஸ்லீம்களை அழிக்கணும் அப்படிங்கிற கங்கணத்தை இன்னைக்கு வைக்கல, முஸ்லீம்களை உருவாக்கிய முதல்ல நபி அவர்களே கொலை செய்யணும் அப்படிங்கிறக்காக சுத்திட்டு இருந்தாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. என்னைக்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்ன செய்யப்படுச்சு, இந்த அளவுக்கு நபி அவர்களை அவங்க அறிஞ்சு வச்சிருந்தாங்க. ஆனா ஒரே ஒரு விரோதம், எங்க இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில பனி இஸ்ராயலுடைய சந்ததியில வரல அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக அவர்கள் நபியை மறுத்து விட்டார்கள். நபியை மறுத்தது மட்டுமில்ல, நபி அவர்களை கொலை செய்வதற்கான எல்லா திட்டங்களையும் அன்றிலிருந்து இன்றைக்கு அந்த நபி கொண்டு வந்த தீனை அழிப்பதற்காக, அந்த முஸ்லிம்களை அழிப்பதற்காக அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு தன்னுடைய விஷமத்தனமான கருத்துக்களையும் வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, நாம் விஷயத்துக்கு வருவோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாகவே உலக மக்களுக்கு அவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டார்கள். ஹரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஜாஹிலியாவுடைய அந்த காலத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஷாம் தேசத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இடத்துக்கு போய் என்ன செய்யறாங்கன்னா, அங்கு ஒரு நபரிடத்துல ஏதோ ஒரு சண்டையில என்னாச்சு அப்படின்னு சொன்னா, ஹரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நபரிடத்துல தோத்து போய் அவனுக்கு அடிமையாக ஆயிட்டாங்க. அவனுக்கு அடிமையாக ஆயாச்சு. ஆனா அடிமையாக ஆயிட்டாங்க அப்படின்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு இயற்கையிலேயே என்னது ஒரு முரடர், இயற்கையிலே என்ன அப்படின்னா ஒரு கடினமான சுபாவம் கொண்டவர்.
கிராமவாசி. அந்த காலத்துல மக்காவாசிகளை ஆள்வதற்கு உலக வல்லரசுகள் தயாராக இல்ல. என்ன செய்யற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சமயத்துல என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்து பார்த்தாங்க. அதற்கு மேல என்ன செய்ய முடியல, இருக்க முடியல. கையில கிடைச்ச ஒரு ஆயுதத்தை வச்சு என்ன செய்யறாங்க, எஜமான ஒரே போடு போட்டு என்ன செஞ்சாங்கன்னா அங்கிருந்து தப்பிக்கிறாங்க. தப்பிச்சு ஓடும் போது ஊர் மக்கள் என்ன செய்யறாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் கொலை செய்யப்பட்டுட்டார். கொலை செஞ்சது அவருடைய அடிமை தான். என்ன செய்ய தேடிட்டு வர்றாங்க. இப்ப என்ன செய்யறாங்கன்னா ஓடி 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 ஷாம் தேசத்துல அவர் ஓடிக்கொண்டிருக்கிறாரு. அந்த நேரத்துல ஒரு பாதிரியார் தூரத்திலிருந்து பார்த்துட்டார். அவரை பாதிரியார் அவரை தூரத்திலிருந்து பார்த்துட்டாரு. பார்த்தவர் என்ன செஞ்சாரா, கூப்பிட்டார். அவர் வா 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 கூப்பிட்டு என்ன செஞ்சாரா, அவரு ரூம்களை அடைச்சி வச்சுட்டாரு. வச்சுட்டு நான் பின்னாடி அவரை தேடிட்டு வர்றாங்க. அவங்க கேட்டாங்களா, அந்த மக்காவாசி ஒரு கிராமத்துக்காரன், அந்த ஒரு காட்டருவி, யாராவது நீ பாத்தீங்களா அப்படின்னு. அப்படி யாரையும் பார்க்கல, நீ வேற எங்காவது இருப்பார் போய் தேடி போய் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அனுப்பிச்சுட்டாங்க. உள்ள போன பிறகு என்ன செய்யறாங்க சொன்னா, அந்த நபர்கள் போன பிறகு இந்த பாதிரி ஹஜ்ரத் உமர் இடத்துல என்ன செய்யறாங்க வந்து கேட்கிறாங்க, நீ யாரு, உன்னுடைய பேர் என்ன, எங்கிருந்து வர்ற? சொன்னா என்னுடைய பேர் உமர், நான் என்ன செய்யறேன்னு சொன்னா ரொம்ப ஏழ்மையில என்ன வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்ப என்ன அப்படின்னா நான் ஒரு இடத்துல அடிமையாக மாட்டிட்டேன், அடிமைத்தனமெல்லாம் எனக்கு செட் ஆகாது, அவனை கொலை செஞ்சுட்டு நான் கிளம்பி வந்துட்டேன், கொலை செஞ்சுட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். இப்போ என்ன அப்படின்னா நான் மக்காவாசி. சொன்னா ஆனா மக்காவில தன்னை நபின்னு சொல்லி யாராவது வந்திருக்கிறாங்களா அப்படின்னு சொன்னாலும் அப்படியெல்லாம் யாரும் ஒண்ணும் வரல அப்படின்னு சொன்னாலா, நீ மக்காவிற்கு பாதுகாப்பாக செல், நீ மக்காவுக்கு போயிரு, பின்னால் அதே மக்கமா நகரத்துல தன்னை நபி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் வருவார், உன்னுடைய உன்னுடைய தக்தீரில உன்னுடைய விதியில் நீ அவருடைய தோழனாகுவா என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, அவருக்கு பின்னால் இந்த உலகை ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்பும் உனக்கு தரப்படும். அந்த நேரத்தில் இந்த நாட்டை, இந்த ஷாம் நகரத்தை நீ வெற்றி கொள்வாய். எனக்கு ஒரே ஒரு உடன்படிக்கை செஞ்சு ஒரு பேப்பரை கையெழுத்து போட்டுட்டு போ. என்ன தெரியுமா, என்ன தெரியுமா, நீ உன்னுடைய காலத்துல இந்த ஷாம் நகரை வெற்றி கொள்ளும் பொழுது இந்த சர்ச்சை நீ இடிக்க மாட்டேன் எனக்கு சைன் பண்ணிட்டு போடு, என்னுடைய இந்த ஆலயத்தை இடிக்க மாட்டேன் சைன் பண்ணிட்டு போடு. சொன்னா ஏன்பா நானே என்ன சோத்து கோழி இல்லாம என்ன சொல்றேன் இன்னொரு அடிமையா இருந்து அங்கிருந்து ஓடி வந்திருக்கிறேன், என்னை பார்த்து இப்படி எல்லாம் சொல்றீங்களே, அட உன் வேற என்ன கையெழுத்து போறது, என்ன கையெழுத்து போறது என்ன காசா கேட்கிற அப்படின்னு சொன்னாரு. ஹரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஓரளவு எழுத படிக்க தெரிந்தவர்களாம். என்ன செய்யறாங்கன்னா அவர்கள் அந்த உடன்படிக்கையில் சைன் போட்டு கிளம்பி வந்துட்டாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காலம் கழியுது. உமர் என்ன செய்யறாங்க, ஆட்சியில் அமர்கிறார். உமர் ஆட்சியில் அமருகிறார். ஹரத் அபூ உபைதத்துல் ஜர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் ஒரு படை ஷாம் தேசத்துக்கு அனுப்பி வைக்கப்படுது. அந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த ஒப்பந்தம் நினைவுக்கு வருது. அந்த அக்ரிமெண்ட்டை என்ன செய்றாங்க, நினைவில் வச்சு சொல்றாங்க, அந்த இடத்துல போங்க, ஆனால் அங்க இருக்கக்கூடிய அந்த சர்ச்சை, அந்த ஆலயத்தை நீங்கள் தகர்த்து விடக்கூடாது. ஏற்கனவே நமக்கு இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட வழி அதுதான். எந்த நாட்டிற்கு நாம் சென்று அந்த நாட்டை வெற்றி கொண்டாலும் அந்த போருக்கென்று சில வழிமுறைகள் இருக்கு. ஒரு அழகான சில வழிமுறைகள் நமக்கு இஸ்லாம் கற்றுத் தந்திருக்கு. கோயில்கள், ஆலயங்கள், சர்ச்சுகள் எதையும் இடிக்கக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது, வயோதிகர்களை கொல்லக்கூடாது, பெண்களை கொலை செய்யக்கூடாது, சிறார்களை கொலை செய்யக்கூடாது, குழந்தைகளை கொலை செய்யக்கூடாது. இதெல்லாம் இஸ்லாம் இந்த உலகத்திலே போருக்கான வகுத்த வழிமுறை. நினைவுக்கல்லாகவே நல்லடியார்களே, அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க? அந்த ஒப்பந்தத்தை அங்கு நிறைவேற்றினார்கள். நாம் இங்கு காண வேண்டியது, அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த நிலையில் இருந்தார்கள்? அந்த பாதிரி என்ன செய்யறாரு? அப்பவே சொல்லிட்டு போயிட்டாரு, உனக்கு உன்னோட நீ என்ன செய்வ, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு தோழனாக நீ மாறுவாய். நினைவுக்கல்லாஹுவே நல்லடியார்கள், யோசித்து பாருங்க, நபி அவர்கள் இன்னும் இந்த உலகத்துக்கு வரவே இல்லை. வருவதற்கு முன்பாக நபி அவர்களுடைய பேச்சுக்களை அல்லாஹ் எல்லா இடத்திலும் ஆக்கிவிட்டார். எங்கு பார்த்தாலும் நபியினுடைய பேச்சுக்கள், நபியை பற்றி உண்டான சர்ச்சைகள் ஏற்படுகிறது. நினைவுக்கல்லாஹுவே நல்ல அவ்வளவு உயர்ந்த நபி. நபி அவங்க பிறப்பதற்கு முன்பாக தௌராத்திலும் இஞ்சியிலும் அவர்கள் சொல்லப்பட்டு விட்டார்கள். அது மட்டும் இல்ல, நபி அவர்களுடைய தோழர் அவர்களை பற்றியும் சொல்லப்பட்டுச்சு. நபி அவர்களுடைய அந்த தோழர்களை பற்றியும் முன்னால் உள்ள வேதங்களில் சொல்லப்பட்டு விட்டது. நினைவுக்கல்லாஹுவே நல்லடியார்களே, இவ்வளவு உயர்ந்த நபிதான் நம்முடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நபி பிறப்பதற்கு முன்பாகவே இந்த உலகத்தை என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா ஒரு உழுக்கு உலுக்கிட்டாங்க. அவர்கள் பிறந்த பிறகு அவர்கள் செய்த புரட்சிகள், அவர்கள் செய்த மாற்றங்கள், அவர்கள் செய்த செயல்கள் எல்லாம் ஆச்சரியமானது. அவருடைய செயலை யார் தன்னுடைய செயலாக ஆக்குகிறார்களோ, அவருடைய வாழ்க்கை யார் தன்னுடைய வாழ்க்கையாக ஆக்குகிறார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறார்? அந்த மனிதருக்கு மிகப்பெரிய உச்சத்தை தருகிறார். அவருடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக மாற வேண்டும். அதுதான் நாம் நபி அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையோடு ஒத்து நபியினுடைய சுன்னத்துகள் நிறைந்த வாழ்க்கையாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.